நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இதுதான் basic law of the country. நம்முடைய நாட்டினுடைய அடிப்படை சட்டம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதை வந்து இதுவரையிலும் 129 முறை திருத்தி அமைத்திருக்கிறார்கள், அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ 130வது அமெண்ட்மெண்ட் சில நாட்களுக்கு முன்பு சட்ட முன்வடிவாக, அதாவது பில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு வந்திருக்காங்க. அதுலதான் வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரோவர்சிஸ் பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. இந்த 130வது இந்திய அரசியலமைப்பினுடைய சட்ட சீர்திருத்தம் என்ன அப்படின்னா, ஸ்டேட் சீஃப் மினிஸ்டரோ அல்லது மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர்களோ, மத்தியில் இருக்கிற அமைச்சர்களோ, பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரியோ, அல்லது யூனியன் டெரிட்டரிஸ் ஜம்மு காஷ்மீர் மற்றும் பல்வேறு யூனியன் பிரதேசங்களில் உள்ள சிஎம், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், இவர்கள் 30 நாட்களுக்கு மேல் சிறைச்சாலையில் இருந்தால் அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் 130. இது 3 ஆர்டிகல் அமெண்ட் பண்ண போகுது. ஒன்று வந்து ஆர்டிகிள் 75, அது பிரைம் மினிஸ்டர் மற்றும் அவரை சார்ந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அப்புறம் chief minister, council of ministers. அடுத்து வந்து 164 ஜம்மு காஷ்மீர் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட், மூன்றாவது யூனியன் டெரிட்டரிஸ் ஆக்ட். இந்த 3 ஆர்டிகிள்ஸ், அதாவது 239AA அப்படிங்கிறதான் யூனியன் டெரிட்டரிஸ்னுடைய சட்ட திருத்தம். இந்த 3 ஆர்டிகிள்ஸ் இதை அமெண்ட்மெண்ட் செய்வதற்காக ஒரு சட்ட முன்வடிவு, அதாவது பில்லை கொண்டு வந்தார்கள். அது பார்லிமெண்ட்ல வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. உடனடியாக எதிர்க்கட்சிகள் அந்த பில்லை வந்து கிழிச்செறிஞ்சாங்க. இதை யார் அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொன்னா நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அவர் தான் வந்து இந்த பில்லை இன்ட்ரோடியூஸ் பண்றார். இதை எதிர்க்கட்சிகள் உடனடியாக இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். இது குறிப்பிடும்படியாக எதிர்க்கட்சிகள் எங்கெல்லாம் எந்த மாநிலங்களெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதோ அந்த மாநிலங்களில் உள்ள அமைச்சர்களையும் முதலமைச்சர்களையும் பழிவாங்குவதற்காகத்தான் இந்த சட்ட முன்வரைவு, இந்த அரசியலமைப்பு சட்ட சீர்திருத்தம் கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆர்கியூமெண்ட். உண்மையிலேயே இதுல என்ன இதனுடைய விஷயம் அப்படின்னு பார்ப்போம். இந்த பில்லை வந்து இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, அதாவது பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பியிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பைபார்ட்டிசான் குரூப் அப்படிம்பாங்க. எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி எல்லா கட்சிகளுடைய உறுப்பினர்களும் இந்த ஜேபிசியில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சட்ட முன் வரைவு போகும். அதை அவங்க டிஸ்கஸ் பண்ணி திரும்ப கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்லிமெண்ட்னுடைய இரு சபைகளிலும் 2/3 மெஜாரிட்டியை வச்சு அதை பாஸ் பண்ணணும், அதை வந்து ஆமோதிக்க வேண்டும். அப்புறம் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு போகும். அப்புறம் தான் இது வந்து சட்டமாக மாறும். இந்த சட்டத்துல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்ன, இப்ப நம்முடைய மாநிலத்துல உங்களுக்கு தெரியும், திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து மீண்டும் வந்து அவர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வந்து அமைச்சராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனால அவர் அமைச்சரவையில் இல்லை. ஆனால் இப்பொழுது மத்திய அரசாங்கம் கொண்டு வர போகின்ற இந்த சட்டம் வந்தால் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக முடியும். சுப்ரீம் கோர்ட்டே வந்து அமைச்சராக கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட இந்த சட்டத்தின்படி அவர் மீண்டும் அமைச்சராகலாம். அதுதான் இந்த சட்டத்தினுடைய ஒரு சில அம்சம். அந்த அம்சத்தை வந்து ஒரு லூப் ஹோல் அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்போ இதனுடைய சாராம்சம் என்னன்னு நான் சொல்றேன். இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது council of ministers, prime minister இருக்காங்கன்னு வச்சுங்க. என்ன சொல்றாங்கன்னா, சட்ட முன்வரைவில் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ இவர்கள் யாராவது 5 வருடங்களுக்கு மேல் தண்டனை பெறக்கூடிய குற்றங்களை செய்திருந்தால், அதற்காக இவர்கள் சிறைச்சாலையில் 30 நாட்களுக்கு மேல் இருந்தால் 31வது நாள் இவர்களுடைய பதவி தானாகவே பறிக்கப்படும். இப்போ உதாரணமா ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஜெயிலுக்கு போறாருன்னு வச்சுங்க, ஒரு 5 வருட தண்டனைக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார் அப்படின்னா அவர் ஜெயிலுக்கு போறாரு. அந்த ஜெயிலில் வந்து 30 நாள் வரையில இருக்காரு. 31வது நாளும் அவர் ரிலீஸ் ஆகல. ஒன்னு 31வது நாள் அவர் வந்து ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும், இந்த மினிஸ்டரை நான் அமைச்சரவையிலிருந்து நீக்குகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தாருன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ரிமூவ் பண்ணிடுவார். அப்படி இந்த ப்ரொசீஜர் பிரைம் மினிஸ்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா கூட தன்னிச்சையாகவே இந்த சட்டத்தின்படி 31வது நாள் முடிந்த பின்பு 32வது நாளிலிருந்து இவர் அமைச்சராக இருக்க மாட்டார். ஓகே, இப்போ வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் பத்தி சொன்னோம். சப்போஸ் பிரைம் மினிஸ்டர் அவர் வந்து கைது செய்யப்பட்டு 30 நாளுக்கு மேல் சிறைச்சாலையில் இருந்தால் அப்ப யார் ரெக்கமெண்ட் பண்றது? 31வது நாள் அவராகவே ரெசிக்னேஷன், அதாவது ராஜினாமா செய்ய வர வேண்டும். இல்லாவிட்டால் 32வது நாள் ஆட்டோமேட்டிக் செசேஷன் சொல்லுவாங்க. சட்டப்படி 32வது நாள் அவர் பதவி இழந்து விடுவார். அதே மாதிரி தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு ஸ்டேட்ல இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் 30 நாள் ஜெயிலில் இருந்தாலும் 31வது நாள் ரெசிக்னேஷன் கொடுக்கலனா 32வது நாள் அந்த அமைச்சரவை பதவி பறிபோகும். அது மாதிரி தான் சீஃப் மினிஸ்டர். அதே மாதிரி யூனியன் டெரிட்டரிஸ்ல வந்து சீஃப் மினிஸ்டரோ அல்லது மினிஸ்டர்ஸோ போயிருந்தாங்கன்னா அந்த லெப்டினன்ட் கவர்னர் வந்து ரிமூவ் பண்ணுவார். இப்போ உதாரணமா கெஜ்ரிவால் நீங்க எடுத்திருப்பீங்க. கெஜ்ரிவால் 6 மாசத்துக்கு மேல சிறையில் இருந்தாரு. 6 மாசம் அவர் சீஃப் மினிஸ்டராகவே ஜெயில இருக்கிறப்போ இருந்தார். இந்த சட்டத்தின்படி 30 நாளுக்கு மேல், அதாவது 31 நாள் வரை தான் அவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கலாம். அரெஸ்ட் பண்ணாங்கன்னா முதல் நாளே அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது. 31 நாள் முடிந்த பின்புதான் அவருடைய பதவி பறிபோகும். இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்ப அந்த 31 நாள் முடிஞ்சு போச்சு. 32வது நாள் இவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். 35வது நாள் வந்து சிஎம் கோ அல்லது மினிஸ்டருக்கோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க மினிஸ்டருக்கோ பெயில் கிடைச்சதுன்னா 35வது நாள் கிடைச்சதுன்னு வச்சுங்க, அப்ப 36வது நாள் மறுபடியும் இவர் அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ பிரதம மந்திரியாகவோ மீண்டும் அவர் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிறதான் இங்க ப்ரொவிஷன். ரீஅப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்ஸ் பெயில் கிடைச்சதுன்னா ரீஅப்பாயின்மெண்ட். இப்போ நம்முடைய அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு எடுத்துட்டீங்கன்னா, இவர் வந்து சிறைச்சாலைக்கு போயிட்டு திரும்ப வந்தாரு. பெயில் கிடைச்ச உடனே மீண்டும் மினிஸ்டர் ஆனாரு. அதை சுப்ரீம் கோர்ட் போய் வந்து மினிஸ்டர் நீங்க இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தனால வெளியே வந்துட்டாரு. இந்த சட்டம் இருந்தால் எப்ப வந்து பெயில் கிடைக்குதோ அதற்கு பின்னாடி அந்த சிறைச்சாலையில் ஏற்கனவே இருந்த அந்த அமைச்சர் மீண்டும் அதே அமைச்சரவையோ அல்லது வேறு அமைச்சராகவோ அவர் நியமிக்கப்படலாம் அப்படிங்கிறதான் இந்த சட்டத்தினுடைய ஒரு விதி. இது வந்து ஒரு லூப் ஹோல் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு குறையாக சொல்கின்றார்கள். இது வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போக போகிறது. அவர்கள் கலந்து ஆலோசித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்வார்கள். இப்படி இருக்கு. பொதுவா இந்த சட்டத்துல ஒரு சீஃப் மினிஸ்டர் யார் அரெஸ்ட் பண்ண முடியும்? சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்றதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற போலீஸ்னாலேயோ அங்க இருக்கிற சிபிசிஐடினாலேயோ முடியவே முடியாது, அரெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா சீஃப் மினிஸ்டருடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கு. எந்த சீஃப் மினிஸ்டர் வந்து 5 வருடங்களுக்கு மேல் தண்டனை பெறக்கூடிய குற்றத்தை செய்ய போறாரு? அது ரொம்ப வாய்ப்புகள் குறைவு. யார் அரெஸ்ட் பண்ண முடியும்னா ஒன்னு சிபிஐ அரெஸ்ட் பண்ணலாம். சிபிஐ எப்ப அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னா சீஃப் மினிஸ்டர் மேல ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த வழக்கு பதிவு எப்படி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஹைகோர்ட்டினுடைய டைரக்ஷன்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க வந்து இத சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னா தான் சிபிஐ விசாரிக்க முடியும். தானாகவே வந்து சிபிஐ வந்து எந்த சீஃப் மினிஸ்டர் மேலையும் வழக்கு போட முடியாது. அவங்க வந்து யூனியன் டெரிட்டரிஸ்ல மட்டும் இருக்கிற சீஃப் மினிஸ்டர் மேல சிபிஐ வழக்கு பதிவு செய்யலாம். மற்ற ஸ்டேட்ஸ் சொல்லக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதோ முதலமைச்சர்கள் மீதோ சிபிஐ நேரடியாக வழக்கு பதிவு செய்யவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இடி அப்படிங்கிற அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்களுக்கு மட்டும்தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது ஒரு சீஃப் மினிஸ்டரையோ அல்லது மாநிலத்தில் இருக்கிற அமைச்சரையோ கைது செய்வதற்கு. பிரைம் மினிஸ்டர் யார் கைது செய்ய முடியும்? பிரைம் மினிஸ்டர் யாருமே கைது செய்ய முடியாது. ஒரு ஸ்டேட் போலீஸ் இருக்காங்க. ஸ்டேட் போலீஸ் போய் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரை கைது செய்ய முடியாது. பிரைம் மினிஸ்டர் மர்டரா பண்ண போறாரு. மர்டர் பண்ணா கண்டிப்பாக யாரா இருந்தாலும் கைது செய்யப்பட்டு தான் ஆகணும். நிச்சயமா ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க வந்து இது போன்ற குற்றங்களில் நிச்சயமாக ஈடுபட போவதில்லை. அப்படி இருக்கிறப்ப பிரைம் மினிஸ்டர் யாருமே அரெஸ்ட் பண்ண முடியாது. இடியும் பண்ண முடியாது, சிபிஐயும் பண்ண முடியாது, ஸ்டேட் போலீஸும் பண்ண முடியாது. அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் ஜெயிலுக்கு போனால் 32வது நாள் அவர் பதவி இழப்பார் அல்லது அமைச்சர் பதவி இழப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சட்டத்தில் இருக்கு. ஆனால் பிராக்டிக்கல்னு சொல்றேன் இல்லைங்களா, நடைமுறையில் இந்த சட்டம் ஒரு தேவையில்லாத சட்டமாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா இது வந்து அமல்படுத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லை. மத்திய அரசு நினைத்து ஒரு மாநில அரசில் எதிர்க்கட்சி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு வன்மம் இருந்தால் அது சட்டத்தை மீறி செயல்பட்டுத்தான் ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். அதைத்தான் எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. இது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குகின்ற நோக்கத்துடன் தான் இந்த சட்ட முன்வடிவு கொண்டு வரப்படுகிறது அப்படின்ட்டு. இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்போ ஒரு மினிஸ்டர், ஸ்டேட் மினிஸ்டர் வச்சுக்குவோம், ஸ்டேட் மினிஸ்டரோ சென்ட்ரல் மினிஸ்டரோ ஒரு கொலையே பண்ணிட்டார். ஒரு கொலை குற்றவாளிக்கு, ஆக்சுவலா குற்றவாளினே சொல்லக்கூடாது, கொலை குற்றம் சுமத்தப்பட்டவர், அவருக்கு வந்து பெயில் ஒரு 25 நாள்ல கிடைக்கிறதுன்னு வச்சுக்குவோம். அப்ப அவர் மீண்டும் அப்படியே அமைச்சராகவே இருப்பார். அப்ப நீதித்துறையை நம்பியும் இந்த சட்டம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய குற்றத்துக்கும் வந்து நீதிமன்றம் ஜாமீன் வழங்க முடியும், பெயில் கொடுக்க முடியும். சுப்ரீம் கோர்ட் வந்து நிறைய தடவை என்ன சொல்லியிருக்காங்க, jail is not the norm, bail is the rule அப்படிங்கிறாங்க. ஒருத்தரை வந்து பெயில விடணும், அதுதான் முறை, ஜெயிலுக்குள்ள வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உச்ச நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் வலியுறுத்தி வந்திருக்கின்றது. அதனால ஒரு கீழ் கோர்ட்டோ அல்லது ஹை கோர்ட்டோ எவ்வளவு பெரிய குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் மீதும் அவர்களுக்கு ஜாமீன் வழங்க முடியும். அப்படி ஜாமீன் வழங்கிட்டாங்கன்னா இந்த சட்டத்துக்கு ஒரு பொருளே இல்லாமல் போய்விடும். அதனால இது நீதிமன்றத்தையும் சார்ந்திருக்கிறது. இப்போ உதாரணமா ஒரு கொலை குற்றம் செய்தவரை கூட ஒரு காவல் நிலையத்தில் ஐஓன்னு சொல்லக்கூடிய அந்த விசாரணை அதிகாரி பெயில விட முடியும். இது வந்து சட்டத்தில் இருக்கு. நான் பெயிலபிள் அஃபென்ஸாக இருந்தாலும் கூட பெயில விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில சமயங்களில், ஒரு சில சந்தர்ப்பங்களில் நான் பெயிலபிள் அஃபென்ஸை கூட காவல் நிலையத்திலேயே பெயில விடலாம். ஆனால் நடைமுறையில வந்து யாரும் அந்த மாதிரி செய்யறதில்லை, எந்த காவல் நிலையத்திலையும் பெயில வந்து விடுறதில்லை. நீதிமன்றங்கள் அப்படியே வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸை அந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உடனே அந்த குற்றவாளியை அல்லது குற்றம் சுமத்தப்பட்டவரை பெயில விட முடியும். அதனால இந்த சட்டத்தினுடைய சாராம்சம் இங்கு அடிபட்டு போகின்றது. எனவே இந்த சட்ட முன்வடிவினால் இந்த சட்டம் வந்தாலும் சரி, இதற்கு நிச்சயமாக இதை அமல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி ஒருவேளை எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் எதிர்க்கட்சிகளை அழிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டால் அதுவும் தவறு. அதே சமயத்தில் இந்த சட்டத்தில் இருக்கிற இன்னொரு ஓட்டை என்னன்னா, ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணலாம். 35வது நாள் மீண்டும் அவர் ஜெயில 30 நாளைக்கு மேல இருந்தாலும் 35வது நாள் பெயில் கிடைச்சதுன்னா அவர் மீண்டும் சிஎம் ஆகவோ பிஎம் ஆகவோ அல்லது மினிஸ்டராகவோ இருக்க முடியும். அப்படி ஒரு ப்ரொவிஷன் இந்த சட்டத்தில் இருக்கின்றது. இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் வந்து இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்துல பிரிசப்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றம் சுமத்தப்பட்டவர் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தண்டனை பெறும் வரை அவர் நிரபராதி என்றுதான் கருதப்படுவார். அதான் வந்து presumption of innocence. The accused is treated as innocent until that person is proved as guilty. அதனால இந்த அடிப்படை சாராம்சத்திற்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. ஒரு ஜெயில வந்து 30 நாள் இருந்த உடனே அவர் எப்படி வந்து குற்றவாளியாக தீர்மானிக்கப்படுவார் அப்படிங்கிற வார்த்தையும் அவங்க சொல்றாங்க. இப்ப பொதுவா நம்முடைய தமிழ் பேப்பர்ல நீங்க பார்த்திருப்பீங்க, குற்றவாளி கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அது ஆக்சுவலா தவறானது. குற்றம் சுமத்தப்பட்டவர் தான். ஒரு கொலை குற்றம் சுமத்தப்பட்டவர்னா அவர் குற்றவாளி கிடையாது. கோர்ட் எப்பொழுது தண்டனை தருகின்றதோ அப்பொழுதுதான் அவர் குற்றவாளி என்று சொல்லப்பட வேண்டும். அதுவரையிலும் குற்றம் சுமத்தப்பட்டவர். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா டிஃபெண்டன்ட், ரெஸ்பாண்டன்ட் அல்லது accused person, he is accused of an offence அப்படின்னு சொல்லுவாங்க தான். அதனால இது basic structure of the constitution, அதாவது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பிற்கு எதிரானது என்றும் எதிர்க்கட்சிகள் கருத்துக்கள் சொல்கின்றன.